பீமன் உறவுகளுக்கு வணக்கம். இந்த உலகத்துல இதுவரைக்கும் யாருமே முன்னெடுக்காத ஒரு பெரிய நிகழ்வாக செந்தமிழன் சீமான் அவர்கள் மரங்களின் மாநாடு அப்படின்னு அனைத்து உயிருக்கும் சமம் அப்படின்னு அரசியல்ல மட்டும் சொல்லாம அதை செஞ்சு காமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக ஆடு மாடுகளுக்கு தேவையான மாநாட்டுக்கு அடுத்து அதோடைய தடையை மீறி மலை மேலே ஏற்றின நிகழ்வுக்கு அடுத்து மரங்களுக்கான மாநாடு அப்படின்னு இந்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக செந்தமிழன் சீமான் அவர்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது சம்பந்தப்பட்ட கருத்து என்ன மாதிரி கருத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாரு, இதோடைய தாக்கம் எந்த அளவுக்கு வந்து இளைஞர்களுக்கு நடுவில் இருக்கும், இந்த மாதிரி மரம் வளர்க்க வேண்டும் அப்படின்னு அப்துல் கலாம் வந்து ஆரம்பிச்சு மறைந்த விவேக் அவர்கள் வரைக்கும் ஒரு பெரிய கொள்கையாக வச்சிருந்த இடங்கள்ல இருந்து நடுறதுக்கெல்லாம் நீங்க இருக்கீங்க, பாதுகாக்கிறதுக்கு யார் இருக்காங்கிற ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்களாக பீமன் வளர்வில் நம்மிடம் பங்கேற்றிருக்காங்க. அவங்களுடைய கருத்தையும் சேர்ந்து ஒரு சிறப்பான கலந்துரையாடல் தான் இதை எடுத்துக்கொண்டு போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே. இப்போ செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி மரங்களின் மாநாடு வந்து முன்னெடுத்திருக்காரு. நம்ம வந்து இப்போ கருத்து பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப இது எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மரங்கள்ங்கிறது வந்து நம்ம உயிர் தேவை, நீர் தேவை, மழை தேவை, எல்லாம் தேவையில தான் மரமே இருக்கு.
ம்
மனிதனோட மனிதனாக ஒன்றாக தான் அது நம்ம வசிக்க வேண்டியது. ஆடு மாடு மரங்கள் அதோட நம்மளோட கலந்து வாழுகிற இயற்கையோடு ஒன்றி வாழும்போதே நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமான உடம்பும் ஆரோக்கியமான காற்றும் கிடைக்கும்.
ம் ம் சரி, இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, இந்த மரங்களுக்கான மாநாடை முன்னெடுக்கணுங்கிற அவசியம் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு ஏன் வந்துச்சு?
மாநாடு முன்னெடுக்கணுங்கிறது மரத்தை யார் வேணாலும் வளர்க்கலாம்.
சரி,
மரத்தை காப்பாத்துறதுக்கு யார் இருக்காங்கங்கிறது இப்போ ஒரு கேள்வி. வெட்டி சாச்சு அவங்க மாட்டுக்கு வேணுங்கிறதுக்கு பயன்படுது இல்லீகலா.
இதை எந்த கட்சியுமே முன்னெடுக்கிறதே இல்லை இந்த நிகழ்வை.
அதாவது மரத்தை நடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு விட்டுட்டு போயிடுவாங்க, செடி நட்டு விட்டு போயிடுவாங்க. அதை வளர்க்குறது யாரு? அதை வளர்த்து அதை பாதுகாக்கணும். வனம் உருவாகணும்னா வனம்னா சும்மா மலை மட்டும் இருந்தால் போதாது, அதில் இருக்கக்கூடிய மரங்கள் இருந்தால் தான் அந்த மலைக்கே வந்து ஒரு மரியாதை. மரம் இல்லைன்னா மலையை பூரா வெட்டி கடத்திட்டு போயிடுவாங்க.
இல்லை இப்போ இது எல்லாமே சிறப்பு தான். ஆனா இந்த மரங்களை நீங்க சொன்ன மாதிரி மலையில இருக்கக்கூடிய மரத்தெல்லாம் நட்டது விதைச்சது நீங்க நானும் இல்லை. இல்ல, இயற்கை குருவிகள், காக்காக்கள், பறவைகள் அவங்க செஞ்ச ஒரு பெரும் கொடை தானே அது. அப்படி
அது சாப்பிட்டு போடுற கொட்டையில தான் அது உரமாகி மரமாகிறதே.
ம் சரிங்க.
அந்த உயிரினம் இல்லாமல் மரங்கள் இல்லை.
இப்போ ஒரு கேள்வி வருது இதில், நீங்கள் கேட்டதில் ஒரு கேள்வி வருது.
ம்
மரங்களை நீங்கள் சொன்ன மாதிரி மலைகளில் உள்ள மரங்களை வந்து காக்கைகள், குருவிகள், பழங்கள் தின்னு போகிற கொட்டைகள் மூலியமாக வளருது, யானைகள் சாணி போடுறது மூலியமாக வளருது.
ம் ம்
அப்படி அவங்க நட்ட மரத்தை அழிக்கிறதுக்கு உரிமை இருக்கா? இல்லை இல்லை. அதை மட்டும் அழிக்கிறதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்
மரங்களை பாதுகாக்கணும். மரங்கள் இல்லைன்னா மனிதர்கள், ஒரு புழு இனம் இல்லைன்னா, ஒரு பூச்சி இனம் இல்லைன்னா மனித இனமே அழிஞ்சு போகுங்கிறது தெரியும் இல்லையா?
இல்லை, இப்ப மரங்கள் வந்து உண்மையிலேயே அழிஞ்சிட்டு இருக்கா?
கண்டிப்பாக
எப்படி சொல்றீங்க? ஏன்னா முன்னால மரத்தை வெட்டி கதவு செஞ்சாங்க, மரத்தை வெட்டி கட்டில் செஞ்சாங்க, மரத்தை வெட்டி பொம்மைகளை செஞ்சாங்க. இன்னைக்கெல்லாம் இரும்புல வந்துருச்சுல்ல. அப்ப இரும்புல வர்றப்ப உங்களுக்கு மரத்தோட தேவை குறையுது. கேட்டு முதற்கொண்டு இரும்புல வந்துருச்சு, பயங்க எல்லாமே இரும்புல வந்துருச்சு. இப்ப மரத்தை வெட்டுறாங்க எந்த விதத்துல ஏத்துக்க
இல்லை. அதான்
இன்னைக்கு இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னா, 4 வழிச்சாலை 8 வழிச்சாலை போடும்போது அந்த ஓரத்துல இருக்க மரங்களை பூரா வெட்டி சாய்ச்சி காலி பண்ணிடுறாங்க.
சரி,
ஐயா, இப்ப
நிழலு கூட நிக்கிறதுக்கு சாலைகள்ல மரங்கள் இல்லை, அதுல அழியுது.
உண்மைதான்.
மிச்ச ஊரு தெருவுல இருக்கிறவங்க கொஞ்சம் வச்சு வளர்க்குற சூழல் இருக்கு.
ம். சரி சரி.
அது முன்ன மாதிரி இல்லை. இப்ப ரொம்ப இடத்துல அதை வெட்டி சாய்க்கிறது வந்து ரோடுக்காகத்தான் பண்றாங்களே ஒழிய மிச்சம் விற்பனைக்கோ மத்த வெட்டி கறிக்கு போடவோ அதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு இல்லை, தேவையில்லை.
ம் ம் ம். இன்னைக்கு இல்லைங்கிறீங்க. சரி. ம்
மரங்கள் அழிகிறத பற்றி சொல்லணும்னா நகரமயமாதலுங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வீடுகள் குறைவாக இருக்கும், சுற்றி மரங்கள் அதிகமாக இருக்கும், விவசாய நிலங்கள் இருக்கும்.
ம்
இன்னைக்கு விவசாய நிலங்களும் குறைஞ்சு போச்சு, மரங்களும் குறைஞ்சு போச்சு.
ம்
வீடுகள் அதிகமாக கட்ட கட்ட என்னன்னா மரங்கள் அழியத்தான் செய்யுது. அதுக்கு தகுந்து மாற்று ஏற்பாடு செய்து மரங்கள் வளர்ப்பதற்கான இடத்தை உருவாக்கி காடுகளை நம்ம குறுங்காடுகளை நம்ம உருவாக்க ஆரம்பிக்கணும்.
ம் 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 ம். சரி.
Naam Tamilar Katchi தொடர்ச்சியாக பனை மரங்கள் அழியுதுங்கிறதுனால தொடர்ச்சியாக பனை விதைகளையும் மரங்களையும் நட்டு வளர்த்துட்டு வராங்க சுற்றுச்சூழல் பாசன சார்பாக.
ம் ம்
வேற யாரும் எந்த கட்சியும் அதை முன்னெடுக்கிற மாதிரி எல்லாம் தெரியல. சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காமல் Naam Tamilar Katchi செய்யறதும் மரங்களை பாதுகாக்கணும், மரங்களை பாதுகாக்கணும், ஆடு மாடை பாதுகாக்கணுங்கிறது மனிதர்களையும் உயிரினங்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு வேலை தான். இதை வந்து மற்றவர்கள் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விமர்சிப்பவர்கள் முதல்ல தன்னை பரிசோதிச்சுக்கோங்க. மரத்தை வெட்டுறதுக்கு அவங்க மாநாடு நடத்துறாங்க, மரங்களுக்கான மாநாடு மூச்சு விடாமல் இருந்திருக்கீங்களா?
ம் ம் ம். ஆனா இன்னமும் அரசாங்கத்துல இருந்து மரங்கள் நடணும், மரம் நடுவீர் மழை பெறுவீர்னு வாகனத்துல எழுதியிருக்காங்க, செவத்துல எழுதியிருக்காங்க. அதுக்கான பரப்புரைகள் அரசாங்கம் செய்துட்டு தானே இருக்கு.
அது கண் துடைப்பா தானங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ் எங்க பஸ்ஸுக்குள்ள சும்மா கிடக்கோ அது மாதிரி தான் இருக்கு. எழுதி போட்டது எழுதி போட்ட வாக்குல இருக்கு, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை.
இல்லை, அது மேம்போக்கா ஒரு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன இஷ்யூ ஒன்று வீடியோஸில் ரொம்ப இதாக போயிட்டு இருந்துச்சு.
ம் ம் ம்.
அதை வச்சு சொல்கிறேன். அரசு போக்குவரத்து கழகம்ங்கிறதால அரசு இல்லைன்னு சொல்லி ஒரு இஷ்யூ ஒன்று வந்துச்சு. ஆனால் இப்போ போய் பாருங்க, பிரைவேட் கம்பெனிக்குள்ள விளம்பரம் பூரா போட்டு உங்களுடன் ஸ்டாலின் எழுதுறதுக்கு மட்டும் அரசு பேருந்துல இடம் வந்துருச்சு. அந்த மாதிரி தான் மேம்போக்கா தமிழ்நாடே காணா அந்த மாதிரி தான் இருக்கு.
ஓ, தமிழ்நாடு காணான்னு சொல்ல வரீங்களா?
வாய்ப்பு மொழியா இருக்கிறத சொல்லிட்டு இருக்காங்களே தவிர மரம் வளர்க்குற மாதிரி ஒன்றும் தெரியல.
அப்ப மரம் நட்டோம் ஆனா மரத்தை காணாங்கிற மாதிரி அடுத்து சொல்ல வரீங்களா?
இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியும் சார், அண்ணன் சொன்னாங்கல்ல நெடுஞ்சாலைகள் போடுறதுக்காக மரங்களை காலி பண்ணிட்டாங்கன்னு.
ம்
ஒரு கடந்த ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால திருப்பூர்ல இருந்து, அதாவது தேனியிலேருந்து திருப்பூர்ல வந்து கொஞ்ச நாள் பணியாற்றிருந்தேன். நான் வாகனத்துல அதிகமாக இருசக்கர வாகனத்துல ரெண்டு புறமும் புளிய மரங்கள், ஒரு 10 அடிக்கு ஒன்று 10 அடிக்கு ஒன்று மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு இருக்கும்.
ம் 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 ம்
நம்ம வாகனத்துல போகும்போது வெயில் அதிகமாக இருந்தாலோ களைப்பா இருந்தாலோ அந்த மரத்துக்கு கீழே நின்று போயிட்டோம்.
ம்
இன்னைக்கு அந்த சாலையில போய் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு புறம் இருந்த மரங்களும் கிடையாது.
ம்
மரங்களுக்காக இவங்க நட்டு வச்சிருக்கோம், மரங்கள் நட்டுருக்கோம்னு சொல்லுவாங்க. இடையில வந்து இந்த அரளி செடி நட்டு வச்சிருப்பாங்க, அதை வந்து பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அது உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ம்
மரங்கள் முழுமையாக காலியாயிடுச்சு. அதுக்கு ஒரு மரத்தை வெட்டினா அத்தனை மரம் நடணும்னு விதி இருக்கும்ல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 3000 மரம் நீங்கள் காலி பண்ணிருக்கீங்க.
ம் ம் ம்
அதுக்கான நடப்பட்ட மரங்கள் எங்கே நட்டுருக்கீங்க?
ம்.
இப்ப கலைஞர் அவர்கள் வந்து அடர்வனம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு.
சொல்லுவாங்களா யாராவது?
ஒரே இடத்துல நிறைய மரங்களை ஒன்னா சேர்த்து வச்செல்லாம் பண்ணாரு. அப்ப அதெல்லாம் பண்ணியிருக்காங்க தானே?
பண்ணிருக்காங்க. அது எத்தனை இடத்துல பண்ணிருக்காங்க? அத்தனை இடத்துல பண்ணுனா சரியா போகுமா இயற்கைக்கு?
ஐயா, நீங்க வெட்டிய மரங்கள் எத்தனை, நீங்க வளர்த்த மரங்கள் எத்தனை, அதுல வளர்ந்து நிக்கிற மரங்கள் எத்தனை?
இல்லைங்க, இப்ப நானுமே எங்க ஒரு சாலையில நடந்து போகும்போது பாக்குறேன், ஒரு 15 20 மரங்களை வந்து ஆ
இல்ல, அடர்வனம் செஞ்சிருக்காங்க. நீங்க சொல்றது இல்லைன்னுலாம் சொல்லல. திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு, செஞ்சிருக்காங்க, செஞ்சு நட்டிருக்காங்க,
ஐயா
ஆ ஆ
இல்லாம எல்லாம் இல்ல. அது ஒரு ஓரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானே இருக்கும்.
ஐயா நீங்க சொன்னீங்களே இப்ப நடந்து போற சாலையில மரங்கள் எல்லாம் இருக்குன்னு.
ஆ
ஐயா, இப்ப நீங்க குடியிருக்கக்கூடிய வளாகங்கள் இருந்த இடத்துல, நான் சிறு வயதுல இருந்து இதே ஊர்ல இருக்கிறவன், அந்த இடத்துல இருந்த மரங்களோட எண்ணிக்கை இன்னைக்கு ஒன்று கூட இல்லை.
ம் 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 ம்
அது உங்களுக்கே கண் கூட தெரியும். நீங்களே வீட்டுக்கு முன்னால மரம் வேணுங்கிறதுக்காக ஒரு மரம் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனா அங்க இருந்த மரங்களை பூரா அழிச்சிட்டு தான் அந்த இடத்துல பிளாட் போட்டாங்க.
எங்க வீட்டுல ஒரு மரம் வளர்க்கறதுக்கு ஒரு தனி சுயநலமான காரணம் இருக்கு. ஏன்னா நாங்க மேல ஒரு செட்டு போட்டிருந்தோம்.
சுயநலம்.
அதுல காக்கா வந்து உட்காந்து நிறைய கக்கா போட்டு வச்சிருச்சு. இப்ப நாங்க பக்கத்துல வந்து ஒரு வேப்ப மரத்தை வளர்த்துட்டோம். இப்ப காக்கா வந்து எங்க ஷெட்ல உட்காரது இல்லை, அது வந்து இப்ப மரத்துல உட்காந்துக்கிறது.
மரத்துல
அதனால எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து இப்ப தீர்ந்தது.
அப்ப பறவைகளும் ஒரு புகலிடம்
அதாவது
இது இருக்கு, அதை நான் உள்ள உருவாக்கி ஆனா காலையில 3 மணிக்கு ஒரு குயில் கத்தும்.
தேவைப்படுதுல்ல, அதை உருவாக்கி கொடுக்கறதுனா தப்பு இல்ல. அதுவே மரத்தோடது. அந்த குயில் கத்திருச்சுனாலே நம்ம ஆரோக்கியமான இடத்துல வசிக்கிறோம்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
காலைல 3 மணிக்கு ஒரு குயில் கத்தும். அது அது அனுபவ ரீதியா அது வந்து சொல்ல முடியும்.
ஐயா, மரம் இல்லைன்னா உங்க வீட்டுக்குள்ள குடியிருக்க முடியும்?
எங்க வீட்டுக்குள்ள கண்டிப்பா இருக்க முடியாது.
இருக்க முடியாது. நீங்க மட்டும் இல்லை, யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு வெப்பம் இருக்கும்.
இல்ல, அது சிறப்பான கருத்து தான். அரசாங்கம் மரம் வளர்க்க சொல்லிக்கு தேவையான விளம்பரத்தை புத்தகங்கள்லையும் வாகனங்கள்லையும் மற்ற இடத்துலயுமே
மரம் நடுவோம் மழை பெறுவோம்னு நிறைய வாசகங்கள் எழுதி போட்டிருக்காங்க சார். இருக்கு.
அண்ணன் சொல்றாங்க.
நீங்க இருக்கு அப்படி
அதுக்கு பிறகு இருக்கு.
இப்ப எங்க இருக்குங்கிறதான் கேள்வி. இப்ப எங்க
அதான்
அது
இருக்குங்கிறதான்
ஒரு புகார்
வெறும்
கேள்வியா இருக்கு.
பெட்டி இருக்கும். புகார் பெட்டியில எத்தனை புகார் போய் சேர்ந்திருக்கும்?
அப்ப அது வெறும் வாசனமா
குமரகுருபரன் ஸ்டாலின் மனுவெல்லாம் வைகாத்துல கிடக்காங்க, அந்த மாதிரி தாங்க இது.
வைகை ஆத்துல கிடக்கு. அந்த மாதிரி வந்து மரம் நடுவோம் எழுதி வேணா போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி தான். இல்ல, நான் எதுக்காக நான் கேட்கறேன், நான் நகைச்சுவைக்காக கேட்கல. உண்மையிலே நிறைய மரங்கள் நடப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் கவனிக்கல, நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, அரசாங்கத்திலிருந்து நடப்படக்கூடிய எந்த மரங்களும் காய் காய்ப்பதும் இல்லை, பூ பூப்பதும் இல்லை, பழம் பழுப்பதும் இல்லை.
அதுக்கான மரங்கள் நட்டா தானே பூக்கும்.
அது அப்புறம் வேற எதுக்காக தான் அந்த மரத்தை நடுறாங்கன்னு ஒண்ணு தெரியல.
நிழலுக்கு கணக்கு காட்டணும்ல.
சரி, சரி,
ஒரு திட்டம் அறிவிப்பு, அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். அதுக்காக பலா மரத்தையும் மாங்காய் மரத்தையும் விட்டு உங்களுக்கு நட்டு விட்டு மகசூல் பெறவா உங்களுக்கு நம்ம மரம் நடுவோம்,
இல்ல ஒரு பொதுமக்கள் சாப்பிடும், ஒரு காக்கா குருவி சாப்பிடும், ஒரு மாமரம் நட்டோம்னா அணில் வந்து சாப்பிடும், குருவி வந்து சாப்பிடும்.
அணில் வந்து சாப்பிடும். நீங்க அதுல அடிச்சு புடிச்சுக்கிட்டு அப்புறம் அதை போய் பிச்சுக்கிட்டு சண்டை ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மரங்கிறது நிழலுக்கு தான் வச்சிருக்காங்க.
இல்ல, அப்படி இல்ல. அதுவே மரங்கள்னா மரங்கள்ல பாகுபாடு பார்க்க வேண்டியது இல்லை. ஒரு சில மரங்கள் ஆக்சிஜன் அதிகமாக, சில மரங்கள்
இல்ல இருந்தாலும் மரங்கள் வந்து கொடுக்கக்கூடியதுல இப்ப
இந்த அடர்வனத்துல இருக்கு புங்க மரம் இருக்கு, அந்த ஊசியில மரம் இருக்கு.
இது இன்னும் ஒரு இடத்த நான் பார்த்திருக்கேன், மரத்தை நட்டுறாங்க, தண்ணி ஊத்தி வளர்த்துறாங்க, ஆனா அது நேரா போய் மேல கூட ஈபி லைனை போய் இடிக்குது. உடனே இபி டிபார்ட்மெண்ட் வந்து மரத்தை போல வெட்டி போட்டு போயிடுறாங்க.
வேட்டி போட்டுருவாங்க.
அப்புறம் இது எந்த விதத்துல கணக்கு எடுக்க முடியும்?
தேனியில இருந்துங்க
அரசாங்க திட்டம் பூரா இப்படித்தான் இருக்கும்,
ஐயா ஒன்று சொல்லுங்க, தேனியிலேருந்து நீங்கள் உப்புக்கோட்டை போகிற வழியில் போடேந்திரபுரம் அந்த சாலை வழியாக வந்தீங்கன்னா ஒரு எரிபொருள் நிலையம் ஒன்று இருக்கு.
ம் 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 ம்
அதுக்கு முன்னே ஒரு மதுபானம் கூட இருக்குது. அதுக்கு அருகாமையில் ஒரு இபி டிரான்ஸ்ஃபார்மர்.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒட்டி பனைமரங்கள் வளர்ந்துருக்கு.
ம் ம் ம்
ஒரு 10-20 நாளைக்கு முன்னால், ஒரு மாதம் இருக்கும், சரியா எனக்கு தெரியல.
ம் ம்
அந்த சாலையில் நானும் என் துணைவியாரும் ஒரு வேலையாக போய்கிட்டு இருக்கும்போது அந்த பனை மரங்கள் பனம்பழம் விழுந்து விதை முளைச்சி வளர்ந்துருக்கு.
ம் ம்
அது மேலே நெருப்பை வச்சு எரிக்கிறாங்க.
ம் ம் ம்.
நீங்கள் மின்சாரத்தை உருவாக்கி மரங்களை அழிச்சிட்டு நட்டு வளர்க்க அங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்கள் வளர்க்க எவ்வளோ கஷ்டங்கிறது கொஞ்சம் உணர்ந்துக்கணும்.
சரி, இப்ப நம்ம கொஞ்சம் அறிவியல் ரீதியா பேசுவோம். கார்பன் டை ஆக்சைடு மரங்கள் வெளியே விடுது, உள்ள எடுத்துக்கிறது.
அது உள்ள எடுத்துக்கணும்.
ஆக்சிஜன் வந்து வெளியே விடுது. நமக்கு ஆக்சிஜன் தேவைப்படுது. அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடு நம்ம வந்து வெளியே விடுறோம். இப்ப இது எந்த அளவுக்கு? இது ஒரு சில மரங்கள் தான் ஆக்சிஜன் வெளியே விடும், எல்லா மரமும் ஆக்சிஜன் வெளியே விடாது.
வெளியே விடாது.
ஒரு சில மரங்கள்ல மருத்துவ குணங்கள் இருக்கு, அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்கு. ஒரு சில மரங்கள் ஒரு சில இடத்துல தான் வளரும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது இந்த மரங்கள் மாநாடுன்னு முன்னெடுக்கக்கூடிய சீமான் அவர்களை பின்னணிக்கு பின்னால ஓட்டு வேணுங்கிற அரசியல் இருக்கா?
ஓட்டு வேணும் அப்படின்னு அவர் அரசியல் பண்ற மாதிரி இருந்திருந்தாருன்னா அவர் சாதி கட்சி நடத்திருப்பார், இல்லை ஏதோ ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி சேர்ந்திருப்பாரு. வாக்கு வங்கிக்காக நடத்துறதா இருந்தா அவர் எப்பவோ சிஎம் ஆயிருக்கலாம்.
அப்ப அவர் கல் இறக்கிறதுக்காக பண்ண போராட்டமும் வாக்குக்காக இல்லையா?
ஐயா, நீங்க கல் எனக்கு இறக்குறதுக்காக பண்ண போராட்டத்தை பத்தி பேசுறீங்க, அதுக்கு பின்னால் எத்தனை குடும்பங்களோட வாழ்வாதாரம் இருக்குன்றத பாருங்க.
அது வாக்குக்காக இல்லையா? அது வாக்குக்காக இல்லையா? என் கேள்வி ஒண்ணுதான் இல்லையா?
அது வாக்குக்காக இல்ல, நம்மளோட உணவு பண்டமாத்தே அதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம்.
அப்ப ஆடு மாட மடம் மேல ஏத்துனதும் வாக்குக்காக இல்லையா?
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, காலையில பால் குடிக்கிறீங்க இல்லையா?
எனக்கு அது அலர்ஜி,
தேநீர் குடிப்பீங்க இல்லையா?
அதெல்லாம் அலர்ஜிங்க.
ஐயா பாலாடை கட்டி சாப்பிடுவீங்க இல்ல? நீங்க சாப்பிடுறோம், உங்க குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்பீங்க இல்லையா?
ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி கொடுங்க.
ஐஸ்கிரீம் எதுல இருந்துங்க உருவாகுதுங்க?
ஏங்க அது பாலே இல்லையாமுங்க.
பனம்பால் தென்னம்பால் நம்ம பனம்பால் தென்னம்பால் நம்ம உணவு பொருள், பாரம்பரிய பொருள்.
சிறப்பு சார். எனக்கு அதோட அர்த்தம் புரிஞ்சுது, அதோட அர்த்தம் நமக்கு புரிஞ்சுது.
அதை வாக்குக்காக நம்ம செய்யல. நம்மளோட நாம் தமிழர் கட்சி அந்த சித்தாந்தத்திலேயே நம்ம பாசறைகளை பிரிச்சிருக்கோம்.
ஆடு மாடு வளர்க்கறது ஒரு குறிப்பிட்ட சாதியோ வாக்கு வங்கிக்காக எல்லாருமே வளர்க்குறாங்க. எல்லார் வீட்லயும் இருக்கு, எல்லாரும் பால் குடிக்கிறாங்க. சரிங்க, உங்க கணக்குக்கே நான் வரேன். பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு?
என்ன ரொம்ப போச்சு, என்ன பார்த்தா விஜயகாந்த் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இல்லைங்க, ஒரு தோராயமா சொல்லுவேன். பாலின் சந்தை மதிப்பு எடுத்தோம்னா
என்ன புள்ளி விவரமா சொல்ல முடியாது. ஆனா பாலுக்கு நல்ல பயங்கரமான சந்தை மதிப்பு இருக்கு. அது என்னைக்குமே இருக்குங்க.
பாலின் சந்தை மதிப்பும் மதுபானத்தினுடைய சந்தை மதிப்பும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலின் சந்தை மதிப்பு அதிகம் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ரெண்டாவது, பிரதமர் மோடியே சொல்றாரு, பீஃப் எக்ஸ்போர்ட்ல இந்தியா முதல் இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
பீஃபே நீங்க மாடு மாடே வளர்க்கலன்னா எப்படிங்க முன்னேறுவீங்க? அதுலயும் பொருளாதாரம் இருக்கு.
இல்ல, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஐயா
நான் என்ன கேட்க, என்னோட கேள்வி என்னன்னா, சீமான் முன்னெடுக்கக்கூடிய பனை அந்த தடையை நீக்கக்கூடிய போராட்டமா இருக்கட்டும், ஆடு மாடுகளோட போராட்டமா இருக்கட்டும், இன்னைக்கு மரங்கள் மலைகள், இன்னும் அடுத்து ஆறு கூட எடுப்பாரு, நான் சொல்ற வாய்ப்பு இருக்கு.
ஐயா இல்ல இது எல்லாரும்
இது எல்லாமே ஓட்டு வரும்னு நினைச்சு பண்றாரா?
ம்.
ஓட்டு
ஓட்டு வரும்னு நினைச்சு பண்ணியிருந்தா அவர் காலங்காலமா வேற மாதிரி அரசியல் பண்ணிருக்கலாமே.
இல்ல ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, அந்த ஓட்டு வந்தாதானே நாளைக்கு எனக்கு அதிகாரம் கிடைக்கும்.
ஐயா ஐயா ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
ம் ம்
அதிகாரத்துக்காக நிக்கிறது வேற. நாம் தமிழர் கட்சிகள் வந்து எடுத்துக்கொண்ட கோட்பாடும் கொள்கைகளையும் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு பொருளாதார கொள்கை இருக்கு, தற்சார்பு பொருளாதாரம்.
ம் சரி.
சரியா? இயற்கை வளமும் இடமும் சார்ந்த தொழிற்சாலைகள் அமைப்போம், அதன் மூலம் பொருளாதாரத்தை உருவாக்குவோம், மக்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவோம் அப்படின்ற வகையில வந்துட்டு இருக்காங்க. அவங்க கொள்கை கோட்பாடுகளுக்கு தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர்த்தி போறாங்க. தற்சார்பு பொருளாதாரத்துல என்னென்ன செய்ய முடியும்?
ம்
விவசாயம் செய்யலாம். விவசாயம் ஆகக்கூடிய பொருட்களை வச்சு வரக்கூடிய தொழிற்சாலைகள் உருவாக்கும்.
ம் ம் ம்
தக்காளி டொமேட்டோ சாஸ் வாங்கி சாப்பிட்றாங்களா, அந்த தக்காளியை உருவாக்கலாமா? அதை எடுத்து கொண்டு சந்தைப்படுத்தலாமா? தக்காளியாகவும் கொடுக்கலாம், தக்காளி சாறாகவும் உருவாக்கி நம்ம கொடுக்கலாம். பால் நேரடியாக பால் எடுக்கிறோம், பாலை தயிராக மாற்றலாம், வெண்ணெயாக மாற்றலாம், மோராக மாற்றலாம், நெய்யும் எடுக்கலாம்.
ம் ம்
எடுத்து பாலாடை கட்டிகளும் எடுக்கலாம். அதை எடுத்து விற்பனை செய்யலாம். அதுக்கு ஒரு தொழிற்சாலையை போடலாம். அது மூலம் வருமானத்தை உருவாக்கலாம். பல நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அதன் மூலம் பல்வேறு குடும்பங்கள் பொருளாதாரத்தில் வரும். மதுபான ஆலையில் இருக்கக்கூடிய மதுபானத்தை வாங்கி நீங்கள் குடிச்சீங்கன்னா விற்கிறவன் குடிக்கலாம், விற்கிறவன் வளரலாம், உருவாக்குறவன் வளரலாம். அதுக்கு தண்ணி இருந்து எடுத்துட்டு போறீங்களே, விவசாயம் பண்ண முடியாதா? சொல்லுங்க.
ம் ம்
தண்ணி இங்கேருந்து எடுத்துட்டு போறீங்க, விவசாயம் பண்ண முடியாது. நீங்க கழிவை வெளியேற்றுறீங்க, அதை எதுல இருந்து உருவாக்குறீங்க? இப்ப கல்லுல வந்து ஆல்கஹால் இருக்கு, கண்டென்ட் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதிகபட்சம் கல்லுல 12% மேல போகாது. மதுபானத்துல எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு? அதுல இருக்க ஏதாவது ஒரு சத்தை சொல்லுங்க.
மதுபானத்துல ஊட்டச்சத்து கிடையாது.
மதுபானத்தினால தீங்கு மட்டும்தான் வரும்.
ம்.
தெளிவா சொல்லணும்னா சில பேருக்கு வந்து அந்த உயிரணுக்கள் உற்பத்தியை கூட அது பாதிக்குதுங்கிற நிலைமைக்கு வந்துச்சு. இப்ப குழந்தை பேர் விகிதம் வந்து குறைவா இருக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருக்குன்றது ஒரு பள்ளிக்கூடமா இருக்கு.
இல்ல, நீங்க கல்லை வந்து மதுபானத்து கூட வந்து ஒப்பிடவே கூடாது. என்ன கேட்டா என்னோட அறிவை பொறுத்த வரைக்கும் இல்ல, நீங்க அது உணவுப் பொருளாவே இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது.
கல் வந்து உணவுப் பொருள் இல்லையா?
கல்லுங்கிறது வந்து அதுல வந்து மைக்ரோபியம் இருக்கு, மைக்ரோபியல் பாக்டீரியாஸ் இருக்கு, ஈஸ்ட், நேச்சுரல் ஈஸ்ட் இருக்கு, கால்சியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு. இது எல்லாமே நம்மளுடைய ஸ்கின்னை பளபளன்னு வைக்கக்கூடிய தன்மையை படைச்ச ஒரு விஷயம்.
அதான்
ம்.
அதனால நம்ம தோல் வந்து சரியான முறையில பக்குவப்படுத்துறதுக்கு, பண்படுத்துறதுக்கு தேவையான இயற்கை விஷயங்கள் எல்லாமே கல்லுல இருக்கு. அது வந்து உண்மை. அதனாலதான் ஒரு தங்கச்சி வந்து மேடையில வந்து பேசும்போது எனக்கு இருந்த தோல் நோய் முழுக்க முழுக்க ஒரு முறை
சரியா?
ம்.
கல்லு குடிச்சு சரியாச்சுன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் நான் அதற்கு தேவையான ஆய்வுகள் மேற்கொண்டு அதை நான் புரிந்து கொண்டேன். அதனால கல்லு வந்து
ம்.
இல்ல நீங்க வர
அது மருந்துன்னு கூட சொல்லிடலாம், உணவுன்னு கூட சொல்லிடலாம். ஆனா அதை ஒரு மது கூட ஒப்பிட்டு பார்க்கறது வந்து எனக்கு தரக்குறைவா தெரியுது.
ஒப்பிடவே முடியாது.
நீங்க கேட்ட கேள்வி ஆமா, அந்த
இந்த அரசு அப்படித்தானே பண்ணி வச்சிருக்கு.
ம் ம்
கேள்விக்காக வரேன். இந்த வாக்கு வங்கியா மாத்துறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, மக்கள் வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி அவங்களோட இணைஞ்சு பயணிப்பாங்க.
ம்.
மக்களுக்கு கெடுதல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு போக மாட்டாங்க.
அப்ப நான் அதை எப்படி புரிஞ்சுக்கலாமா? சீமான் அவர்கள் எந்தெந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாரோ அது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க.
வாக்களிக்க போகும்போது டேய் நமக்கு இவன் தேவையா இவன் தேவையா அப்படின்னு ஒரு யோசனை தூண்டி விட்டுறாரு. கோட்டத்துல எடுத்துக்கலாமா?
இப்படி இருக்க முடியாது. தெளிவுபடுத்தியிருக்காருன்னு வேணா நீங்க அதாவது சிந்திக்க வச்சிருக்காருன்னு வேணா எடுத்துக்கலாம்.
அதான் சிந்திக்க வச்சிருக்காரு.
தவிர வாக்குக்காக அரசியல் பண்ணணும்னு அப்படின்லாம் சொல்ல முடியாது.
இல்ல அவர் வாக்குக்காக நேரடியா கேட்கலைனாலும் சிந்திக்க வச்சிருக்காருங்கிற விஷயத்த அதுல இருந்து
நீங்க திரும்ப திரும்ப வந்து சீமான் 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 சொல்லிருக்கீங்க. இதுல ஒரு சின்ன திருத்தம்னா, சீமான் என்ன சொன்னது என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன தலைமை ஏற்று வராது, என் தத்துவத்தை தலைமை ஏற்று வரேன்னு சொல்லியிருக்காரு.
அவர் தத்துவத்தை தலைமை ஏற்றுக்கிறதுக்கு தயார், அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் இன்னைக்கு வந்து சீமான் முன்னெடுத்ததுனாலதான் நான் சீமானுங்கிறேன். இல்லைன்னா நான் அவர் பேரை சொல்றதுக்கான நாங்க அர்த்தமே அது கிடையாது.
இதே வேற ஒரு
இந்த இடத்துல நாங்க சீமான்னு சொன்னோம்னா அது சீமானுடைய தத்துவத்தை நாங்க சொல்றோம்.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு,
நான் அவரை சொல்லல.
சொல்லலாமான்னு தெரியல.
ம்
அண்ணன் இலங்கையில போயிட்டு தலைவரை சந்திக்கும் போது தலைவர் சொன்ன சில வார்த்தைகள் வந்து அண்ணன் பேசும்போது நான் கேட்டேன்.
ம் ம் ம்
உங்களுடைய நாக்குக்கு உள்ள வலிமை என்னுடைய துவக்கிற்கு சமம், துவக்கியிலிருந்து வரக்கூடிய தோட்டாக்களுக்கு சமமா இருக்கு, அதை நீங்க நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவீங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இது அண்ணன் ஒரு இடத்துல பேசும்போது கிடையாது, இது வந்து நீங்க வெளியிடலாமான்னு யோசிச்சுக்கோங்க.
ம்
அந்த மாதிரி வந்து சிந்திக்காத மக்களை கூட சிந்திக்க வைக்கக்கூடிய திறன் வந்து குறைந்துகிட்டு இருக்கவங்கள சிந்திக்க வைக்கிறார். இப்ப பாருங்க, இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி வச்சுக்கிட்டு ஒழுக்கமா போய்கிட்டு இருக்க பசங்களை கூட ஒழுக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சி பந்தை தூக்கி எறிஞ்ச மாதிரி பிடிச்சி தூக்கி எறிஞ்சிட்டு இருக்காங்க. அதே மறைக்கிறதுக்கு அவங்களே இது பண்ணிட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு நல்ல நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் மாத்துறாங்க.
ம் ம்
ஏன் இந்த இடத்துல முன்னெடுக்கிறத பத்தி நீங்க இப்ப பேசுறீங்க?
ம் ம் ம்
ஐயா அப்துல் கலாம் மரம் நட்டாங்க, அவரோட கனவை வந்து ஐயா விவேக் நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்ப அவர் இறந்து போன பிறகு அண்ணன் செல்முருகன் வந்து அதை அவரோட நண்பர் வந்து அவங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் தாமு.
அவங்கெல்லாம் செய்யும் போது கூட இவ்வளவு வீரியமா போகாம இவர் பேசும்போது மட்டும் ஏன் வீரியமா அது போய் சேருதுன்னு நினைக்கிறீங்க?
விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாரும் மரம் நட சொன்னாங்க, ஆனா இவர் மட்டும் தான் மரங்களை பாதுகாப்போம்னு சொல்லி வர்றார்.
அவ்வளவுதான்.
அப்ப நட்டுட்டு மட்டும் இல்ல, அதுக்காக அப்துல் கலாம் ஐயாவோ மற்றவங்க குறை சொல்றதுக்கு சிறப்பான முயற்சி.
அப்ப இதுல இருந்து அதுக்காக அவங்கள குறை சொல்லல,
ஆனா பாதுகாக்கணுங்கிற விஷயத்தை வந்து இவர் உணர்த்துறாருங்கிற மாதிரி சொல்லி வர்றார்.
ரொம்ப தீர்க்கமா அதுல இறங்குறாரு. முழுமையா முழு மூச்சோட மரங்களை காப்பாத்தணுங்கிறதுல நிக்கிறாரு. அவங்களும் அந்த மரத்தை வளர்க்கணும் அப்படிங்கிற அப்துல் கலாம் ஐயாவோட கனவை நிறைவேற்றுறதுக்கு அவங்களும் பாடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்காக பேசிதானே அனுப்பணும். நம்மளும் பேசணும். ஏன்னா நம்மளும் மூச்சு விடுறோம், நம்மளும் காய்கறிகள் சாப்பிட்றோம், எல்லாம் செய்யறோம்.
சிறப்பு. அப்ப இறுதி கருத்தா மரங்கள் வந்து இவ்வளவு தூரம் பாதுகாக்கப்படுங்கிற விஷயத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது. இத வேற யார் யாரெல்லாம் ஆதரிப்பார்கள்னு நினைக்கிறேன்?
மனிதனாய் பிறந்த உயிர்களாய் இருக்கக்கூடிய மூச்சுக்காற்றை சுவாசிக்கக்கூடிய அனைவரும் ஆதரிக்க வேண்டும்.
சரி, உங்களுடைய கருத்து என்ன?
அதே
அதேதான், ஒரே வார்த்தையில.
ஒரே கதை.
அப்ப செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி மரங்களை பாதுகாக்கப்பட வேண்டுங்கிற மாநாடு முன்னெடுக்கிறார் அப்படின்னா, மனிதனாய் பிறந்த மூச்சு சுவாசிக்கக்கூடிய எல்லாருக்குமேவும் இவருடைய அரசியல் அவசியம்.
எல்லாருக்குமே அது அத்தியாவசியமா இருக்குல்ல, அவசியம்.
மனிதர்களுக்கு மட்டுமான அரசியல் இல்லை, இது உயிர்மை நேய அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் இது.
ஒட்டுமொத்த உயிர்களுக்கான அரசியல்.
சிறப்பா சொல்லி முடிச்சீங்க. மிக்க நன்றி. அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.
நன்றி.